வணக்கம். பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பதினொன்னையும் செஞ்சிருக்குதுங்க. இந்தியாலேயே பணக்காரர் வரிசையில இருக்கக்கூடிய ஒரு பெரும் புள்ளி அப்படின்னா அது முகேஷ் அம்பானி தான். இந்த முகேஷ் அம்பானி அவர்களுடைய இளைய மகனான ஆனந்த் அம்பானி அவர்களுடைய கல்யாணத்தை பத்தி தான் இன்னைக்கு மூணு நாளா எல்லா மீடியாக்கள்லயுமே பேச்சு. அப்படிப்பட்ட பணக்காரரா இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி தன்னுடைய பிள்ளைங்களை பிச்சைக்காரங்க அப்படின்னு மத்தவங்க கிண்டல் பண்ற அளவுக்கு தான் வளர்த்திருக்கிறாரு. இன்னைக்கு முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகனான ஆனந்த் அம்பானியோட கல்யாணத்துக்கு குஜராத்ல இருக்கக்கூடிய ஜாம் நகர்ல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட காடுகளை திருத்தி சரி செஞ்சு அதுல நானூறு ஏக்கர்ல ரோடு போட்டு மூவாயிரம் ஏக்கர்ல ஒரு vanthara அப்படிங்கிற ஒரு வனப்பகுதியையே உருவாக்கி அங்கதான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. இந்த கல்யாணத்துக்கு திரையுலக பிரபலங்கள் மட்டும் இல்லாத கிரிக்கெட் வீரர்கள்னு ஏகப்பட்ட ஸ்டார்ஸ் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகள் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடந்த இந்த கல்யாணத்துல ஆனந்த் அம்பானி அவர்கள் பேசின ஒரு க ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் சின்ன வயசுல இருக்கும் போது தன்னுடைய அப்பாவினுடைய அந்த அவருடைய அவருக்கு சொந்தமான அந்த பள்ளிக்கூடத்துலதான் அவர் படிச்சிருக்கிறாரு. இந்த ஸ்கூலோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா துருபாய் அம்பானி இன்டர்நேஷனல் ஸ்கூல். இந்த ஸ்கூல்ல தான் அவர் படிச்சிருக்கிறாரு. இந்த ஸ்கூல்ல அவர் படிக்கிறப்போ அவருக்கு வாரத்துக்கு அஞ்சு ரூபா தான் பாக்கெட் மணியா கொடுப்பாங்களா. சோ அதனால அவங்க கூட இருக்கக்கூடிய சக மாணவர்கள் பிக்காரி பிக்காரி அப்படின்னு இவரை கிண்டல் பண்ணுவாங்களாம். பிக்காரி அப்படின்னா தமிழ்ல பிச்சைக்காரன் அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பணத்தை வந்து அதிகமா தனக்கு வந்து கொடுத்து அவங்க வந்து செல்லம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காருன்னா ஆனந்த் அம்பானி சொல்லியிருக்கிறாரு. இத வந்து அவங்களுடைய அம்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, முகேஷ் அம்பானி அவர்களுடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆனந்த் அம்பானிக்கு மட்டும் கிடையாது, என்னுடைய மூணு பிள்ளைகள் அதில் ஆனந்த், ஈஷா, இவங்க மூணு பேத்துக்குமே வாரத்துக்கு அஞ்சு ரூபா தான் நாங்க பாக்கெட் மணியா கொடுப்போம். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணத்தினுடைய அந்த வேல்யூவை பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க பணத்தை அதிகமா கொடுத்து அவங்கள வந்து செல்லம் கொடுக்க விரும்பல. அதனாலதான் சின்ன வயசுல இருந்தே அவங்கள வந்து சரியான பாதையில கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமா அவங்களுக்கு பணம் செலவழிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதனாலயே என்னவோ தெரியல, ஆனந்த் அம்பானி அவர்கள் நல்லா படிச்சு அவர் வந்து பிரவுன் பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்று அவர் படிப்புல சிறப்பா வந்து ஒரு சூப்பரா கோல்டு மெடலிஸ்டா வந்து இன்னைக்கு வந்து தொழில் துறையில, அதாவது அவரே வந்து சுயமா தொழில் பண்ணி இன்னைக்கு வந்து சூப்பரா முன்னேறி இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் அவருக்கு அவங்க பேரண்ட்ஸ் கொடுத்த அந்த நம்பிக்கை தாங்க, பணம் கிடையாது. சோ இதுல இன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய முக்கியமான பிரிவான நியூ எனர்ஜி பிரிவை, ரிலையன்ஸ் நியூ எனர்ஜி பிரிவை வந்து இன்னைக்கே அவர் வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாரு.
இந்த அளவுக்கு அவர் திறமையா வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்த பணம் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் மத்தவங்க முன்னாடி நாம யூஸ் பண்ற எல்லா பொருள்லயுமே, ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ற பொருளா இருக்கட்டும், எல்லாமே காஸ்ட்லியா இருக்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வாங்கி கொடுத்து பழக்கம் பண்ணிடுறாங்க. அதனுடைய விளைவுகள் தான் பிள்ளைங்க வந்து பணத்தினுடைய அருமையை தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அதனால நாம எந்த அளவுக்கு பணக்காரங்களா இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. பிள்ளைங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். அவங்களுடைய திறமையை கண்டுபிடிச்சு அதை வளர்த்து விட பாருங்க. சொத்து சேர்த்து வச்சு பிள்ளைங்களை ஊனமாக்காதீங்க அப்படிங்கறத நான் சொல்றேன். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.